மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கிற முன்னெச்சரிக்கை உணர்வை மேற்கொண்டு இந்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய பொறுப்புணர்வோடு இந்த கூட்டம் நடைபெறுவது நம்பிக்கையை அளிக்கிறது ஐம்பது மாநிலங்களை கொண்ட ஒரு தேசம் அமெரிக்கா நூறாண்டுகளாக ஒரே எண்ணிக்கையைத்தான் அவர்கள் தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் அங்கேயும் இதே பிரதிநிதித்துவ ஜனநாயகம்தான் நடைமுறையில் இருக்கிறது எனவே நம்முடைய முதல் நிலைப்பாடு எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம் இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் இதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும் எண்ணிக்கை சமநிலை மாறக்கூடாது முப்பத்தொன்பது இடங்கள் நமக்கு இருக்கின்றன எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம் அதையே தொடர்ந்து வலியுறுத்துவோம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார் அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அது முதற்கட்டமாக தேவையானதாக கருதுகிறேன் எனவே அந்த கூட்டு நடவடிக்கை குழுவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது ஆதரிக்கிறது மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார் பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும் அதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே நாங்கள் மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதி கூட குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார் ஆனால் இதே கருத்து உத்தரப்பிரதேசம் பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளோ உயர்த்துவோம் என்று சொல்லவில்லை இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது முதல்வர் அவர்கள் இதை அத்துணை மாநில தென் மாநில முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து இது ஒரு அழுத்தம் தொடர்ந்து இதை சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பாட்டாளி கருத்தாக நாங்கள் சொல்கின்றோம் செய்திகளை தெரிந்து பண்ணுங்க